திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலை பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, மே மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் பார்த்துட்டிங்கன்னா குரு பகவான் மே மாதம் ஒன்னாம் தேதி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி. குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் காலபுருஷனுக்கு தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு வரார். எல்லாருக்குமே ஓரளவு நல்லா இருக்கக்கூடிய பயிற்சியாக இருக்கும் அப்படிங்கிறதையும், இப்போ இந்த மே மாதம் அப்படிங்கிறது பாருங்க, சனி பகவான் நல்ல அதாவது நல்ல இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்சி வீட்டுல இருக்கார். அதே போல செவ்வாய் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு மைனஸாக இருந்தாலும் ஒவ்வொரு ஜாதகத்துக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு. அதே போல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினாலாம் தேதி வரைக்கும் உச்சத்துல இருக்கிறதுனாலையும் இந்த கிரக சேர்க்கை எல்லாமே சேர்ந்து நம்மளுடைய ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் முழு பலனாக நாம இந்த பதிவுல பார்க்கலாம். தனுசு ராசிக்கு உண்டான மே மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். தனுசு ராசிக்கு உங்க ராசி அதிபதி குரு பகவான் இந்த மாதம் மாறுறார், ஆறாம் இடத்துல மாறுறார் அப்படின்னு நீங்க கவலை கொள்ள வேண்டாம். அவர் உங்களுக்கு நாலாம் அதிபதியும் ஆகிறார். அப்போ தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு எப்படி இருக்குன்னா, கொஞ்சம் கடனோ நோயோ வம்பு வழக்குகளோ ஏதாவது ஒண்ணு வரும் அப்படிங்கிற ஒரு நெகட்டிவை கொடுத்தாலும், ஆறாம் இடங்கிறது உத்தியோகஸ்தானத்தை சொல்றோம், வேலை வாய்ப்பை சொல்றோம். ஆறாம் இடம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இதுல ஒரு மைனஸ் கொடுத்தாலும் ஒரு பிளஸ்ஸாக இந்த வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயத்துல சக்சஸ் கொடுக்கும், நல்ல வேலையா கிடைக்கும். வேலை தேடிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கன்னா கொஞ்சம் மூவ் பண்ணுங்க, நல்ல வேலைகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. அப்ப அவரே நாலாம் அதிபதியும் ஆகி ஆறாம் வீட்டுல இருக்கார். அப்ப நாலுன்னா வீடு, மனைகள், சொத்துக்கள், வண்டி வாகன யோகங்கள்னு சொல்றோம். பொதுவாக தனுசு ராசிக்கு இந்த மாதம் இந்த வருடம் நிச்சயமாக இந்த குரு மூலமாக ஏதாவது ஒரு நோயோ கடனோ ஏற்படணும் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டது. அப்ப நீங்களா வாண்டடாகவே ஒரு வீடு வாங்குறதுக்கோ ஒரு இடம் வாங்குறதுக்கோ அல்லது வண்டி வாங்குறதுக்கோ ஒரு லோன் போட்டுட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. நீங்களா வாண்டடா கொஞ்சம் கடன் வச்சுக்கோங்க அப்படிங்கிறதா முழுமையான இந்த குரு பயிற்சிக்கு உண்டான பரிகாரமே. அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசிக்கு அஞ்சு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் நாலாம் வீட்டுல இருக்கார் ராகுவோட. அஞ்சாம் அதிபதி நாலாம் வீட்டுல இருந்தா குழந்தைகளுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகள் உண்டு. குழந்தைகள் யாராவது இன்ஜினியரிங் சார்ந்த படிப்புகள் இதுல எல்லாமே படிப்பதற்குண்டான வாய்ப்புகளை நிச்சயமாக இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா கொஞ்சம் கோபம், கொஞ்சம் பிடிவாத குணங்கள், வம்பு வழக்குகள் இதெல்லாமே கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க அப்படிங்கறத முழுமையா உண்மை. அப்ப அவரே பனிரெண்டாம் அதிபதியும் ஆகிறதுனால அதன் மூலமாக ஒரு மருத்துவ செலவுகள், விரைய செலவுகள் உண்டு அப்படிங்கிறதையும் இந்த மாதம் நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன். இந்த சுக்கிரன் ஆறாம் வீட்டுக்கு இப்ப வந்து அஞ்சாம் வீட்டுல இருக்கார். பத்தொன்பதாம் தேதிக்கு மேல ஆறாம் வீட்டுக்கு வருவார். அப்ப ஆறாம் அதிபதி அஞ்சுல இருக்கும் பொழுது குழந்தைகளுக்காக ஏதாவது ஒரு கடன் வாங்குறதோ அல்லது குழந்தைகளுக்காக ஏதாவது சேஃப்டி அமௌண்ட் சேவ் பண்றதோ, இதற்குண்டான வாய்ப்பு எல்லாமே பத்தொன்பதாம் தேதிக்கு மேல இருக்கு. அடுத்து ஆறாம் அதிபதி ஆறாம் வீட்டுல குருவோட சேரும் பொழுது ஆறு கூடிய ஒரு ஆறுல இருந்தா எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தாலும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. இந்த மாதம் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் இருக்கு அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. கொஞ்சம் இந்த மாதம் நெகட்டிவா தான் இருக்கு. ஏன்னா உண்மையை சொல்லணும் இல்லைங்களா, நெகட்டிவா சொல்றோம் அப்படிங்கறத எடுத்துக்க கூடாது. ஏன்னா கொஞ்சம் இந்த மாதம் கொஞ்சம் லக்னாதிபதியும் சரியில்லை, நல்ல கிரகங்கள் எல்லாமே மறைஞ்சு போச்சு. ஸோ மருத்துவ செலவுகள் உண்டு அப்படிங்கறத காட்டுது. நீங்க மருத்துவ செலவுக்கு பதுவா நீங்க என்ன பண்ணலாம்னா, ஏதாவது ஒரு கோவிலுக்கு கட்டுமான பணிகளுக்காகவோ அல்லது ஏதாவது ஒரு கோவில் சார்ந்த விஷயத்துல நீங்க போய் அன்னதானம் பண்றதோ, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா பாதி மருத்துவ செலவுகள் நிச்சயமாக குறைவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல அவரே பதினொன்றாம் அதிபதியாகி ஆறுல நிக்கிறதுனாலையும் ஆட்சி பலம் பெற்று குருவோட நிக்கிறதுனாலையும் கொஞ்சம் பண வரவும் உண்டு, லாபங்களும் உண்டு. பெரிய மனிதர்களுடைய தொடர்புகளையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்க ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் மறைகிறார். அடுத்து உங்க ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் நீசமாகிறார் பத்தாம் தேதி வரைக்கும். ஏழாம் அதிபதி நீசமானால் திருமணம் சார்ந்த விஷயத்துல புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்காதீங்க. அப்போ பத்தாம் தேதிக்கு மேல வரன்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நீங்க எதிர்பார்த்த வரன் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. குழந்தை செல்வம் நிச்சயமாக உங்க வீட்டுல வருவதற்குண்டான வாய்ப்பையும் இந்த பத்தாம் தேதிக்கு மேல நம்ம எதிர்பார்க்கலாம். தொழிலும் உங்களுக்கு அவரையா இருக்கிறதுனால பத்தாம் தேதிக்கு மேல தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் எடுங்க. அதற்கு முன்னாடி பெருசா நீங்க எதுவும் எடுக்க வேண்டாம். அடுத்து உங்களுடைய ராசிக்கு பாருங்க, ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் உச்சமாகிறார் அஞ்சாம் வீட்டுல. ஒன்பதுக்குரியவர் அஞ்சில் உச்சமாகிறது மிகப்பெரிய யோகம். அது பதினேழாம் தேதி வரைக்கும் அப்பா மூலமாக ஏதாவது ஒரு உதவிகள் கிடைப்பது, பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது, அதே போல உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா வர்றது, இதெல்லாமே பதினாலாம் தேதி வரைக்கும் நிச்சயமா நடக்கும். அடுத்து பதினாலாம் தேதிக்கு மேல அவரும் ஆறாம் வீட்டுக்கு போறதுனால அப்ப ஆறாம் பதினாலாம் தேதிக்கு மேல அப்பாவினுடைய ஆரோக்கியத்திலே கொஞ்சம் கவனமா இருங்க. அப்பாவுக்கும் ஏதாவது செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும், பண விரயங்கள் ஆகும், மேற்படிப்பு உயர்கல்விக்கு ஏதாவது தேவையில்லாத ஒரு விரை செலவுகள் உண்டு அப்படிங்கிறது எல்லாமே இருக்கு. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, பொறுமையா கொண்டு போங்க. புதுசா எதுவும் செய்ய வேண்டாம். என்ன இருக்கோ அதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி கொண்டு போங்க. உங்க உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. உங்க அம்மா, உங்க அப்பா, உங்க கூட பிறந்தவங்க எல்லாத்தினுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. பத்தொன்பதாம் தேதிக்கு மேல ஓரளவுக்கு நீங்க இந்த உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல மருந்து, நல்ல மருத்துவர்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. புதிய முயற்சிகள் எல்லாமே பதினாலாம் தேதிக்குள்ளேயே முடிச்சிருங்க. மே மாதம் பதினாலாம் தேதிக்குள்ளேயே எல்லா ஒரு நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதே போல புதிய முயற்சிகளாக இருந்தாலும் பதினாலு பத்துக்குள்ளேயே முடித்துக் கொள்வது ரொம்ப சிறப்பா இருக்கும். ஸோ இந்த மாதம் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்க ஜாதகத்துல தசாபுத்திப்படி சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.